என் பெயர் ரகு. எனக்கு வயது 20 ஆகின்றது. நான் கல்லூரி முதலாம் ஆண்டு படித்து வருகின்றேன். எனது அக்கா பெயர் உஷா. அவளுக்கு வயது 24 ஆகின்றது. என்னை விட 4 வருடம் மூத்தவள். அவள் கல்லூரி முடித்து 2 வருடம் ஆகிறது. அவள் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்கிறார்கள். என் அக்காவுக்கு கல்யாணம் செய்வதற்காக என் அக்கா காத்து கொண்டிருக்கின்றாள். மேலும் அவள் ஒரு தனியார் கம்பெனியில் வேலையும் செய்து வருகின்றாள். என் அக்காவின் தோழியின் பெயர் தேவி. என் அக்கா தேவியை பற்றி அடிக்கடி என்னிடம் புகழ்ந்து சொல்லுவாள். தேவி மிகவும் அழகாக இருப்பாள். அவள் மிகவும் நன்றாக படிப்பவள். அப்படி இப்படி என்று தேவியை பற்றி என்னிடம் மிகவும் புகழ்ந்து சொல்லுவாள். ஏனென்றால் என் அக்கா உஷாவின் நெருங்கிய தோழி தேவி ஒருத்திதான். நான் தேவியை பார்த்ததில்லை. ஆனால் என் அக்கா தேவியை பற்றி புகழ்ந்து சொல்லுவதன் காரணமாக தேவியை பார்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு உருவானது. தேவியும் என் அக்கா கூட கல்லூரி படித்து முடித்துவிட்டு தற்பொழுது வீட்டில் வேலை செய்து கொண்டு வீட்டில் இருக்கின்றாள். ஒரு நாள் என் அக்காவை பார்ப்பதற்காக தேவி வந்தாள். அப்பொழுதுதான் தேவியை நான் முதல் முறையாக பார்த்தேன். தேவி எடுப்பான உடல் அமைப்புடன் நச்சென்று நல்ல ஃபிகராகவே இருந்தாள். என் அக்காவை விட அழகாகவும் இருந்தாள். எனக்கு தேவியை பார்த்ததும் அவளை சைட் அடிக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. தேவியை அழைத்து கொண்டு என் அக்கா ரூமுக்கு சென்று ஏதோ அரை மணி நேரம் தனியாக பேசி கொண்டிருந்து விட்டு பிறகு என்னிடம் போய் வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு தேவி சென்று விட்டாள். அன்று முதல் தேவியை பார்க்க வேண்டும், மீண்டும் பார்க்க வேண்டும், அவளை மறுபடியும் சைட்டடிக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு உருவானது. என் அக்காவின் தோழி என்று நான் அதை யாருக்கும் வெளியில் காட்டாமல் இருந்துவிட்டேன். இது இப்படி இருக்க என் வீட்டிற்கு எதிர் வீட்டில் ஒரு குடும்பம் புதிதாக வந்து குடியேறியது. அதில் ஒரு பெண் மற்றும் ஒரு ஆண், அவர்களின் பெற்றோர்கள் இருந்தார்கள். இந்த ஆண் பையன் 8ஆம் வகுப்பு படிக்கின்றான். அந்த பெண் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செய்கின்றாள். அவர்களின் பெற்றோர்கள் ஏதோ ஒரு இடத்தில் வேலை செய்வதாக தெரிந்தது. முதல் நாள் அந்த பெண்ணை நான் பார்ப்பதற்கு முயற்சி செய்தேன், முடியவில்லை.
மறுநாள் வீடு குடி வந்ததற்காக எங்கள் வீட்டிற்கு வந்து அந்த பெண் ஸ்வீட் கொடுத்தாள். அப்பொழுதுதான் அவளை நான் பார்த்தேன். அவள் பெயரும் எனக்கு தெரிந்தது. அவளும் பார்ப்பதற்கு அழகாக, ஒல்லியாக, எடுப்பான உடலமைப்புடன் அம்சமாக இருந்தாள். அவள் பெயர் ராதா என்றும் அவள் இப்பொழுது இந்த வீட்டிற்கு புதிதாக குடி வந்ததாகவும் கூறினாள். என் அப்பா அம்மா எல்லோரும் இருந்தார்கள். நானும் அவளை பார்த்து ரசிக்க ஆரம்பித்ததை மற்றவர்கள் யாரும் கண்டுகொள்ளாதவாறு நான் பார்த்து கொண்டு அவளை ரசித்தேன். எதிர் வீட்டில் ராதா என்ற ஒரு அழகான பெண் வந்ததால் நான் தேவியை சைட்டடிக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு ராதாவை தினமும் எங்கள் வீட்டிலிருந்து சைட் அடிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தேன். ஆனால் ராதா வேலைக்கு போவதால் அடிக்கடி என்னால் ராதாவை பார்க்க முடியவில்லை. காலையில் மட்டும் அவ்வப்போது பார்க்க முடிந்தது. இவ்வாறாக எனது வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் நான் தெருவில் நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்தேன். அப்பொழுது ராதாவின் வீட்டிலிருந்து தேவி வெளியே வந்தது நான் பார்த்தேன். அப்பொழுது தேவியை பார்த்து கேட்டேன், இங்கே என்ன இந்த பக்கம் என்று தேவியிடம் கேட்டேன். நான் மிகவும் அதிர்ச்சியாக கேட்டேன், ராதாவின் வீட்டில் தேவி என்ன செய்கின்றாள் என்று. அதற்கு தேவி கூறினாள், ராதா என்னுடைய கிளாஸ்மேட், நாங்கள் ஸ்கூல் நண்பர்கள். அவள் இங்கு குடியேறி வந்ததால் நான் அவளை இங்கு பார்ப்பதற்காக வந்ததாக தேவி கூறினாள். ஓ, அப்படியா என்று என் மனதுக்குள் ஒரு உவகை கிளம்பியது. ஏனென்றால் நான் எதிர்பார்த்த இரண்டு அழகிகளும் ஒரே இடத்தில் இருப்பதை எண்ணி என் மனதில் ஒரு புதுப்பொலிவு ஏற்பட்டது. அடடா, இரு அழகிகளை ஒரு இடத்தில் காண்பது மிகவும் அரிதாச்சே என்று நான் நினைத்து கொண்டேன். அன்றிலிருந்து ராதாவின் இல்லத்தை மிகவும் உன்னிப்பாக நோட்டமிட ஆரம்பித்தேன். தேவி எதற்காக வந்தாள் என்று கேட்டதுபோது நண்பியை பார்க்க வந்ததாக சொன்னாள். நாட்கள் பல சென்றன. வார வாரம் தேவி ராதாவை பார்க்க வருவது தொடர்ச்சியாக இருந்தது.
இதயமும் வலிமை அடையும்.
தேவி ராதாவின் வீட்டிற்கு அடிக்கடி வரும்பொழுதும் நான் தேவியையும் பார்த்து பேசுவேன், ராதாவிடமும் நன்கு பேசுவேன். ராதாவும் என்னிடம் நன்றாக பேசுவாள். இருவரும் வந்து போவது ஒரு மர்மமாகவே தெரிந்தது. ஏனென்றால் தேவி ராதாவின் அப்பா அம்மா இல்லாத நேரம் பார்த்து மட்டும்தான் வருவாள். அது ஏனென்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் எவ்வளவு உன்னிப்பாக ராதாவின் வீட்டை நோட்டமிட்டும் எனக்கு தெரியவில்லை. ஒரு முறை நான் எனது செமஸ்டர் எக்ஸாம் முடிந்து லீவில் இருந்தேன். அப்பொழுது ராதாவின் வீட்டில் இருந்த பெற்றோர்கள் எங்கே விசேஷத்திற்காக வெளியூர் செல்வதாக கூறிவிட்டு சென்றனர். ராதாவின் தம்பியையும் அழைத்து கொண்டு சென்றனர். அப்பொழுது அன்றைய தினம் தேவி ராதாவின் வீட்டிற்கு வந்தாள். இதை நான் எனது வீட்டிலிருந்தே நோட்டமிட்டு கொண்டிருந்தேன். வந்து தேவி ராதாவின் வீட்டிற்கு சென்று அரை மணி நேரமானது. நான் இது என்ன நடக்கின்றது என்பதை பார்ப்பதற்காக தேவி வந்தபோதே ராதாவின் வீட்டிற்கு சென்று மறைந்திருந்தேன். பின் ராதாவின் அறை இருக்கும் இடத்தில் சென்று ஓரமாக நின்று ஒட்டு கேட்டேன். ஒரு மாதிரியான முனகல் சத்தம் வந்தது. நான் உள்ளே என்ன நடக்கின்றது என்பதை பார்க்கலாம் என்று ஜன்னல் ஓரமாக சென்று லேசாக ஜன்னலை திறப்பதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் ஜன்னல் முழுமையாக மூடியிருந்தது. அந்த நேரம் பார்த்து சற்று வேகமாக காற்று அடித்தது. அப்பொழுது ஜன்னல் லேசாக திறந்தது. அந்த கேப் வழியாக உள்ளே என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருந்தேன். உள்ளே பார்த்த நான் அதிர்ந்து போய் நின்றேன். உள்ளே இரு அழகிகளும் ஸ்பின் செய்து கொண்டிருந்தார்கள். நான் அதை பார்த்து பிரமித்து நின்றேன். அப்படி அந்த நிலையில் அவர்களை பார்த்தவுடன் எனக்கு ஆசை வந்தது. நான் அதை கைவேலை செய்து அப்பொழுதே அடக்கி கொண்டேன். மறுபடியும் அவர்களுக்கு தெரியாமல் என் வீட்டிற்கு வந்துவிட்டேன். மீண்டும் ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த வீட்டிலிருந்து தேவி வெளியே செல்வதை நான் எனது வீட்டிலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஓ, இதற்காகத்தான் தேவி ராதாவின் வீட்டிற்கு அடிக்கடி வருகின்றாள் போல என்று அப்பொழுதுதான் எனக்கு முழுமையாக புரிந்தது. இதை இப்படியே விடக்கூடாது என்று நான் முடிவு செய்தேன். அதாவது தேவி ராதாவின் வீட்டிற்கு அடிக்கடி வருவதை நாமும் பார்த்து என்ஜாய் செய்ய வேண்டும் என்று என் மனதுக்குள் திட்டம் தீட்டினேன். அடுத்த முறை ராதா வரும்போது எனது திட்டத்தை அரங்கேற்றுவதற்கு நான் தயாராக இருந்தேன். மீதி கதையை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.